ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் எழுநூற்றி பதினெட்டு பதினெட்டாவது ஸ்லோகம் இது. எப்படி இருக்கு பாருங்க. யாத்ர அவசானம் அதிகச்சதி ரங்கநாதே விஸ்ராணயசி அனுபதம் மணிபாதுகே த்வம் ப்ராயः பிரயாணசமயே பிரதிபிம்பிதானாம் தீர்த்தாவஹா தீர்த்தாவகாஹம் அபரம் த்ரிதச த்ரி த்ரிதச ஈஸ்வராணாம் யாத்ர அவசானம் அதிகச்சதி ரங்கநாதே விஸ்ராணயசி அனுபதம் மனுபமணிபாதுகே த்வம் ப்ராயः பிரயாணசமயே பிரதிபிம்பிதானாம் தீர்த்தாவகாகம் தீர்த்தாவகாஹம் அபரம் த்ரிதச ஈஸ்வராணாம் த்ரிதசேஸ்வராணாம் அப்படின்னு சேர்ந்து படிக்கலாம். அர்த்தம் எப்படி இருக்கு? மணிபாதுகே மணிபாதுகையே ரங்கநாதே ஸ்ரீரங்கநாதனுடைய யாத்திர அவசானம் உற்சவம் நிறைவு பெற்று தீர்த்தவாரியில் பங்கேற்றவன். சாதாரண பெருமாள் திரும உற்சவம்லாம் முடிஞ்சப்புறம் ஒரு தீர்த்தவாரி ஆகும். அதில் குட்டி செல்வர் தீர்த்தம் ஆடுவார் சந்திர புஷ்கரணிலையோ. அது சேவிச்ச அப்புறம் எல்லாரும் அந்த அதில் தீர்த்தம் ஆடுவான். பெருமாளுடைய தீர்த்தத்தில் எல்லாரும் தீர்த்தம் ஆடினா மாதிரி அதான் அந்த தீர்த்தவாரியில் பங்கேற்றவன். த்ரிதச ஈஸ்வராணாம் தேவர்களும் இந்திரனும் அதிகச்சதி தம் தமது இருப்பிடம் திரும்ப கிளம்புகிறார்கள். பிரா பிரயாண சமய பயணத்திற்கு முன்பு பெருமான் முன் அவர்கள் பணிகிறார்கள், சேவிக்கிறார்கள். அப்போ பிரதிபிம்பிதானாம் பாதுகையின் மணிகளின் பிரதிபிம்பிதானாம் பிரதிபலிப்பில் தங்களை பார்க்க, அதாவது பிரயாணத்திற்கு முன் பெருமான் முன் அவர்கள் பணிகிறார்கள். அப்போ பாதுகையின் பிரதிபலிப்பில் தங்களை பார்க்க அது அபரம் தீர்த்தாபகாகம் மீண்டும் அவர்கள் அவபிரத ஸ்நானம் செய்கிறோம் என்ற எண்ணத்தை அவர்களுக்கு, இந்த அவபிரத ஸ்நானங்கிறது வேற ஒன்றும் இல்லை, தீர்த்தவாரியின் போது செய்த அந்த ஸ்நானம்தான். அந்த அவபிரத ஸ்நானம் செய்கிறோம் என்கிற எண்ணத்தை அவர்களுக்கு பிராயகா ஏறக்குறைய துவம் தேவரீர் விஸ்ராணயசி உண்டாக்குகிறீர். இந்த பிரதிபலிப்பினால் அவன் நினச்சிட்டு இருக்கான், அவள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஞாபகம் வரும். அனுபதம் கூட ஒரு வார்த்தை இருக்குது.
சரி சொல், தெரியும் பிளாக் பண்ணிட்டா உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
அவள் பவிர ஸ்நானம் செய்கிறதுக்கு முன்னாடி இருந்த ஒவ்வொரு ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நினச்சிக்கிறான். அப்படியாக தானே உங்கள் அந்த ரிஃப்ளெக்ஷன் இருக்குது, அந்த பிரதிபலிப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறான். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
நேத்து நான் நேத்தே உங்ககிட்ட நான் ரசீது கேட்டேன்.
திருப்பி வந்து மொத்தமான விஷயத்தை பார்ப்போம். மணிப்பாதுகையே ஸ்ரீரங்கநாதனுடைய உற்சவம் நிறைவு பெற்று தீர்த்தவாரியில் பங்கேற்றபின் தேவர்களும் இந்திரனும் தம் தமது இருப்பிடம் திரும்ப கிளம்புகிறார்கள்.
தெரியுமே உங்களுக்கு. இந்த பிளாக் உங்களுக்கு தெரியும்.
பயணத்திற்கு முன் பெருமாள் முன் பணியும் போது பாதுகையின் மணிகளில் பிரதிபலிப்பில் தங்களை பார்க்க அது மீண்டும் அவபிரத ஸ்நானம் செய்கிறோம் என்கிற எண்ணத்தை அவர்களுக்கு ஏறக்குறைய பாதுகையே தேவரீர் உண்டாக்குகிறீர்.
ஆ, நீங்க மாட்டேலா?
இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான ஒரு சொல் மொத்த அர்த்தமும் புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம் எப்படி இருக்குது? யாத்ர அவசானம் அதிகச்சதி ரங்கநாதே விஸ்ராணயசி அனுபதம் மணிபாதுகே த்வம்
அவ்வளோ கடுமையா பேசாதங்க.
பிராயக பிரயாணசமயே பிரதிபிம்பிதானாம் தீர்த்தாவகாஹம் அபரம் த்ரித த்ரிதச ஈஸ்வராணாம் த்ரித த்ரிதசேஸ்வராணாம் அப்படின்னு படிக்கலாம்.
நீங்க ரசீது கூட அது ஈஸியா கொடுங்களேன். அதை க்ளோஸ் பண்ணுங்கன்னு அதுவும் மாட்டேங்கிறீங்க. எல்லாம் இவர்த இவர்த தான் பண்ணுவாங்க. இவர்த மாட்டேங்கிறாரு.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம.